சென்னையில் அண்ணாமலை கைது செய்ததை முன்னிட்டு பாஜக கட்சியினர் ஆர்ப்பாட்டம். கோவை மாவட்டம் valparai நகராட்சி அலுவலகம் முன்பு பாஜக கட்சியினர் சென்னையில் மாநில தலைவர் அண்ணாமலை டாஸ்மாக் ஊழலை எதிர்த்து போராட்டம் செய்ததை அவரை கைது செய்த திறனற்ற திமுக அரசை கண்டித்து இன்று valparai Bharatiya Janata கட்சியின் valparai Mandal சார்பாக சி ஏ சுனில் மண்டல் பொதுச் செயலாளர் அவர்கள் தலைமையிலும் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏ ராஜேந்திரன் முன்னிலையிலும் இன்று valparai நகராட்சி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் valparai காவல்துறையினர் சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்ட தொண்டர்களை கைது செய்து காந்தி சிலை அருகாமையில் அமைந்துள்ள தனியார் துளசியம்மாள் கல்யாண மண்டபத்தில் கைது செய்த பின்னர் ஆறு முப்பது மணியளவில் அனைவரையும் விடுவித்தனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் திரு N Vinu, C D Selvakumar, K Mukesh Karuppasamy, M Karthik, P Murugan, R Balamurugan மற்றும் valparai நகர இந்து முன்னணியினரும் கலந்து கொண்டனர்.